ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுகலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் பத்து. பேசுகிறதா? என்ன பேசுறது என்று புரியாமல் மிதுனியா விழித்து கொண்டு நிற்க, உனக்கு அன்றாட செலவுக்கே கஷ்டப்படும் அளவு பண கஷ்டமா மிதுனி என ஆற்றாமையாக அண்ணன் கேட்க, சட்டென மிதுனியாவிற்கு பொறி தட்டியது. ஆத்தி, நேற்று ராத்திரி நான் மொட்டை மாடியில் பேசினதை மாமா கேட்டுட்டார் போல, அதுதான் உடனே போன போட்டு தன் வீட்டு ஆட்களை வர வைத்து விட்டார். இப்போ என்ன சொல்லி தப்பிக்கிறது என்று அவள் பதட்டத்தில் கைகளை பிசைய, என்னாச்சு, என்ன பொய் சொல்லலாம்னு யோசிக்கிறியா என்று சமரவேல் தெனாவட்டாக கேட்க மிதுனியாவிற்கு கோபம் வந்தது. என்னது பொய் சொல்கிறேனா? நான் ஏன் பொய் சொல்லணும்? ஒரு பொய் சொன்னால் அதை மறைக்க ஒன்பது பொய் சொல்லணும், தேவையா எனக்கு என்று கோபமாக கேட்டவள், இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும் என்று நேரடியாக சமரவேலை பார்த்து கேட்க, ம் தைரிய தைரியசாலி தாண்டி, அழுது மூக்க சிந்திக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க மாமா அப்படின்னு என் பின்னாடி வந்த மிதுனியா இல்லை இவள் என்று புரிந்தது இவ அவனுக்கு. ஆனாலும் அவள் பிரச்சனை என்ன என்று கேட்டு தீர்த்து வைத்தால் இவன் கிரீடம் இறங்கி விடுமே. எனவேதான் அவள் குடும்பத்தாரையே வரவழைத்தான். சொல்லு, உனக்கு என்ன பண கஷ்டம் என்று கேட்க, நான் தனிப்பட்ட சில விஷயங்கள் செய்கிறேன், அதற்கு எனக்கு அதிக பணம் வேண்டும், அதனால் என்னுடைய சொந்த தேவைகளை குறைத்து கொள்கிறேன் என்றாள். டே மாப்பிள்ள, உன் தங்கச்சி மேலே எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, ஆனாலும் பேச்சுன்னு வந்துருச்சு, உங்களுக்கு சொல்லாமல் இவ அப்படி என்ன செய்கிறான்னு சொல்ல சொல்லு என்றான் சமரவேல். நான் என்னமோ செய்யக்கூடாத தப்ப செய்த மாதிரி எல்லாருக்கும் முன்னாடி நிற்க வச்சு கேட்குறீங்க என்று மிதுனியா கோபப்பட, ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் உனக்கு தெரியாத மூணாவது மனுஷங்க தானே என்று அவன் நக்கலடிக்க மிதுனியா முகம் கருத்து போனாள். பாப்பா, எதுவாக இருந்தாலும் பெத்தவங்களுக்கும் கட்டினவருக்கும் தெரியாமல் ஒரு பொண்ணு எந்த காரியமும் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நீ ஏதாவது நல்ல காரியம்தான் செய்திருப்பாய், ஆனாலும் அதை ஏன் எங்ககிட்ட இருந்து மறைக்கணும் என்றார் அப்பா. அது என்று தொடங்கிய மிதுனியா, ஒரு அனாதை ஆசிரமத்தின் பெயரை சொல்லி மாதந்தோறும் ஒரு தொகை கொடுக்கிறேன். அப்புறம் என் தோழியோடைய அக்கா டாக்டர், அவங்க மூலமாக சின்ன குழந்தைகளுக்கு பெரிய அளவு பணம் தேவைப்படும் ஆப்ரேஷன்களுக்கு பணம் கொடுத்து உதவுகிறேன்.
எத்தனையோ ஏழை குழந்தைகள் நோயால் அவதிப்படுறாங்க. அவங்களை குணப்படுத்த என் தோழியின் அக்கா மற்றும் அவங்களோட டாக்டர் நண்பர்கள் சேர்ந்து அந்த உ உதவி பண்ணுறோம். அதனால் நான் என்னுடைய அனாவசியமான செலவை குறைத்து கொண்டு கொடுக்கிறேன். இதனால் சில சமயம் பணப்பற்றாக்குறை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்கியும் இருக்கேன். அவங்களுக்கு நான் ஏன் வாங்குறேன்னு தெரியும். சில பேர் இது என்ன முட்டாள்தனம் என்று கூட சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு இதுவரை நான் பதில் சொன்னது இல்லை. ஏன்னா என்னை பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியாதே. அதனால் பணத்தை சேர்த்து வை, நாளைக்கு உன் குடும்பம் பெரிதாகும் போது உதவும் என்று சொல்லி இருக்காங்க. ஆனால் நான் அவங்களுக்கு இதுவரை பதில் சொன்னதே இல்லை. நான் எல்லா பெண்களைப் போல சாதாரணமாக இருக்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. நான் எதையும் வெளிக்காட்டி கொண்டது இல்லை என்றாள். சொல்லாம கொள்ளாம அவளை பிடித்து கொ சொல்லாம கொள்ளாம அவளை பிடித்து எனக்கு கட்டி வச்சிட்டாங்க. சொல்லாம கொள்ளாம அவரை என் அவருக்கு என்னை பிடிச்சு கட்டி வச்சிட்டாங்க என் அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிட்டு ஒரே அழுகை மிதுன் என்று நண்பனை தூண்டி அவன் தூண்டிவிட, சொல்லாமல் நடந்தாலும் கல்யாணம் நடந்தது நடந்தது தான். இவன்தான் உன் புருஷன், அதை உன் மனசில் பதிச்சு வச்சுக்க என்று அன்னமயில் கோபப்பட, உனக்கு புரியலம்மா, கல்யாணம் எல்லாம் எனக்கு செட் ஆகாது. என்னுடைய கமிட்மெண்ட்டு அதிகம். அதற்கு நான் வேலைக்கு போயே ஆகணும். ஆனால் உன் தம்பி ஒத்துக்கொள்வாரா? பல கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் என் பொறுப்பில் இருக்கு. அது லேட்டானால் வெளிநாட்டுக்காரங்களுக்கு நஷ்டம். சும்மா விடுவானா? ஜெயிலில் தள்ளி விடுவான். ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணும்போது அதோட நல்லது கெட்டதுக்கு நான் தான் பொறுப்பு என்று சைன் வாங்கி கொண்டு தான் வேலையே ஆரம்பிப்பாங்க. என்னை பாதி வேலையில் இப்படி கூட்டி வந்துட்டீங்க. அந்த எம்டி கண்ணா பின்னான்னு என்ன கத்துறான். நாளைக்கு எனக்கு நெதர்லாந்துக்கு டிக்கெட் போட்டு விட்டார். நான் போயே ஆகணும். என்னதான் நான் என் வேலையை சரியாக செய்தாலும் மற்றவங்களை கோஆர்டினேட் பண்ணுற பொறுப்பு எனக்குத்தான் இருக்குது. ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டால் அதை ஒழுங்காக முடித்து கொடுக்க வேண்டிய வேலை என்னோடது தான். உயர் அதிகாரி என்னைத்தான் கேள்வி கேட்பார். அதற்காகத்தான் மாதம் ரெண்டு லட்சம் சம்பளம் எனக்கு கொடுக்குறாங்க என்றாள் மிதுன்யா. என்னது ரெண்டு லட்சம் சம்பளமா என ராதாவும் ரத்னவேலும் வாயை பிளக்க சமரவேலுக்கும் அதிசயம்தான். ராஜவேலு இத்தனை வருட சர்வீஸ், ஆனால் நாற்பதாயிரம் தானே வாங்குகிறான். அவன் மனைவி முப்பதாயிரம். அதற்கே ரேகா அந்த அலட்டு அலட்டுவா. இந்த குட்டிச்சாத்தான் இவ்வளவு சம்பாதிக்கிறாளா என சமரவேல் ஆச்சரியப்பட ஆச்சரியப்பட எல்லாம் மனதிற்குள் தான். அன்னமயில் என்னடி சொல்கிற, ரெண்டு லட்சமா என்று வெளிப்படையாகவே கேட்க, ஏன் அத்தாச்சி உங்களுக்கும் தெரியாதா என்று ராதா கேட்க, அம்மா அப்பா அண்ணா யாரும் இதுவரை என்கிட்ட என்ன சம்பளம் வாங்குகிறாய், அதை என்ன பண்ணுறாய் என்று கேட்டதே இல்லை. நானும் சொன்னது இல்லை. அதற்கு காரணம் எனக்கு இவ்வளவு சம்பளம் என்றால் அம்மா அதை வைத்து ஏதாவது பெரிய சொத்து வாங்கலாம் என்பார். எனக்கு அதில் இஷ்டம் இல்லை. எனக்குன்னு தனிப்பட்ட வாழ்க்கை எதுவும் இல்லை. தேவைக்கு எடுத்துக்கொண்டு மீதியை தேவைப்படுபவர்களுக்கு கொடுத்து விடுவேன். இப்படியே என் வாழ்க்கை போயிருந்தா எந்த சிக்கலும் வந்திருக்காது. இப்போ எனக்கு திடீர்னு கல்யாணம் கல்யாணமானதால் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இதை சரி பண்ணணும் எப்படி என்று தான் தெரியலை. ஆமாடி, உன்னை அப்படியே விட்டிருந்தா சம்பாதிக்கிற காசையெல்லாம் ஊரில் இறைச்சிட்டு நாளைக்கு வயசான காலத்தில் வேலை பார்க்க முடியாதப்ப எங்கே போவாய் என்று அன்னமயில் கேட்க, ஏன் அண்ணா என்னை பார்த்துக்க மாட்டாரா என்று மிதுன்யா ஒரு வேகத்தில் கேட்க, அட்டி போக்காத்தவளை, நீ வேலை பார்த்து சம்பாதிக்கும் போதே உன் அண்ணி உன்னை கால் காசு மதிக்க மாட்டேங்கிறா. அவன் மாதம் ஒரு முறை சென்னைக்கு வர்றது உன்னை பார்க்கணும்னு நினச்சியாக்கும். ஷாப்பிங் பண்ண ஊரை சுத்த ஊரை சுத்தத்தான் வர்றா. நீ மட்டும் வீட்டோட வந்தா அவ்வளவுதான், உன் அண்ணன் வாழ்க்கையும் அதோகதிதான். இதற்கு பயந்துதான் எங்களுக்கு பிறகு நீ நடு தெருவில் நாதி இல்லாமல் நிற்கணும் என்று தான் உனக்குன்னு ஒரு குடும்பம் வேணும்னு கல்யாணமும் பண்ணி வச்சேன். ஒழுங்கா வேலையை விட்டுட்டு குடும்பம் நடத்துகிற வேலையை பாரு என்று அன்னமயில் திட்டினார். அம்மா ஏம்மா இப்படி பேசுறீங்க என்று மிதுன் வாயை திறக்க, உன் வாயை மூடு மிதுன் என்று அவனை அடக்கினார். கசப்பாக சிரித்த மிதுன்யா, தெரியுமா, அதற்காகத்தான் நான் டொனேஷன் கொடுக்கும் ஆசிரமத்தில் என் கடைசி காலத்தில் பார்த்து கொள்ள வேண்டும் என்று உறுதி வாங்கி இருக்கேன். என்னால் உங்கள் மகன் வாழ்க்கை பாதிக்கப்படாது என்றார். இந்த வார்த்தைகள் அங்கே இருந்த அனைவரையும் உலுக்கிவிட்டது. ஏன் சமரவேலை கூட அந்த வார்த்தை அசைத்துத்தான் விட்டது. ஆனாலும் சுதாரித்து கொண்டு, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ ஆயிரம் யோசனை பண்ணியிருக்கலாம். இப்போ அது தேவையில்லாதது. இந்த நிமிடம் உன்னோட நல்லது கெட்டது என் பொறுப்பு. நீ நினைத்ததையெல்லாம் செய்துவிட முடியாது என்றவன், நீ ஒரு வார்த்தை நீ ஒரு வார்த்தை சொன்ன, நீ சும்மா சொன்னியோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஏற்றுக்கொண்ட பொறுப்பை ஒழுங்கா முழு மூச்சா செய்து முடிக்கணும் என்பதுதான் அது. என்னோட மனைவி என்ற பொறுப்பு உனக்கு விருப்பம் இல்லாமல் வந்திருக்கலாம். ஆனால் உன் கால கையை கட்டி யாரும் திருமணம் பண்ணலை. சொந்த பந்தங்கள் இருந்த போதுதான் நம்ம திருமணம் நடந்தது. உனக்கு பிடிக்கலை என்றால் அப்பவே வேண்டாம் என்று என்கிட்ட நேரடியாக சொல்லியிருக்கலாமே யாரும் உன் வாயையும் கட்டி போடலையே. இப்போ நீ என் மனைவி. அந்த பொறுப்பை நீ ஒழுங்கா கடைசி வரை உன் உடம்பில் இருந்து உயிர் போகிற வரை செய்துதான் தீரணும். நாளைக்கு நீ வெளிநாட்டுக்கு போய் எவ்வளவு சீக்கிரம் வேலையை முடிக்கணுமோ அவ்வளவு சீக்கிரம் முடித்துவிட்டு ஊர் திரும்ப வேண்டும். மிதுன், நாளைக்கு உன் தங்கச்சியை ஃப்ளைட் ஏற்றி விடு என்றான் சமரவேல். அதை கேட்ட மிதுன்யாவிற்கு அப்பாடா, இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து விட்டது என்று நிம்மதி ஏற்பட்டாலும் சோர்வும் கோபமும் வந்தது. இவன் என்ன எனக்கு அனுமதி கொடுப்பது? ஒரு தாலியை கட்டிவிட்டால் இவன் என்னை அதிகாரம் பண்ணுவானா என்று பொங்கிய கோபத்தில் யாரும் யாரும் என்னை ஏற்றிவிட வரவேண்டாம், நானே போய்விடுவேன் என்றாள் ரோஷமாக. மிதுன் தாயைத்தான் கோபமாக பார்த்தான். எல்லாம் உங்களால தான், நான் என் தங்கச்சியை பார்த்துக்க மாட்டேனா என்று தாயின் காதில் முணுமுணுக்க, டேய் சும்மா அடங்குடா, பெரிய தங்கச்சிக்காக பொங்குற, உன் பொண்டாட்டி பற்றி தெரியாதா உனக்கு? அவளுக்கு முன்னாடி சும்மா பேச்சுக்கு கூட நீ இப்படி சொல்ல முடியுமா என்று நக்கலாக அன்னமயில் கேட்க, அம்மா என் மானத்தை வாங்காதீங்க, சும்மாவே உங்கள் தம்பி என்னை நார் நாராக கிழிப்பான், இனி எப்படி என்னை மதிப்பான் என்று கேட்க, டேய் எனக்கு அவனை பற்றியும் தெரியும் உன்னை பற்றியும் தெரியும். அவன் பொண்டாட்டி செத்த பிறகும் மாமியார் வீட்டுக்கு படி அளக்கிறான். இது ஒன்று போதும் அவன் பொண்டாட்டி தாசன் என்று சொல்ல. உன் தங்கச்சிக்கு நம்ம மேலே கோபம் வருத்தம் வந்தாலும் பரவாயில்லை, புருஷனோட சந்தோஷமாக வாழ்ந்தா போதும். நாம் அவளை ரொம்ப தாங்கினா சமரு அவனை அவளை கண்டுக்க மாட்டான், இவளும் அவன்கிட்ட அடங்க மாட்டான். இப்போ வேற வழி இல்லாமல் நம்ம கிட்ட வர அவளுக்கு ஈகோ தடுக்கும். எதுவாக இருந்தாலும் புருஷன்கிட்ட தானே கேட்பா, விடு என்றார். இவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ள மிதுன்யா தன் அறைக்கு போய்விட்டாள். சமரவேலுவும் வெளியே போய்விட மிதுன் தான் அவன் பின்னே ஓடினான். இவன் வருவதை பார்த்து திரும்பி என்ன என்றான் சமர். நான் அவளை ஏ நான் அவளை ஏர்போர்ட் கூட்டி போகவா வரவா என கேட்க, வருவான்னு நினைக்கிறியா என இவன் நக்கலாக கேட்க, அதுதான் உனக்கே தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் அப்படி சொன்ன என்று இவன் கேட்க, ம் எல்லாம் உன் அம்மா நடத்தும் நாடகம்தான், வேற என்ன என்று சமரு சொல்ல, ஆம்பளையா மட்டும் பிறக்கவே கூடாது, கட்டினவளுக்கு சாதகமாக பேசினா பொண்டாட்டி தாசே, அம்மாவுக்கு சாதகமாக பேசினா அம்மா கோண்டு, யாரு பக்கமும் பேசாமல் இருந்தா உதவாக்கற, என்னதான் பண்ணுறது என்ன மாதிரி அப்பாவி ஆண்கள் என்று அவன் கேட்க, எங்கிட்ட ஏண்டா புலம்புற, போ போய் உன் வேலையை பாரு என்றான் சமரவேல். அன்னமயில் மகளின் அறைக்கு செல்ல அங்கே மிதுன்யா அமைதியாக ஜன்னலோரம் நின்று வெளியே எங்கோ வெறித்து கொண்டு நின்றாள். மிதுனி என்று வந்த அன்னமயில் மகளின் தோளை தொட திரும்பிய மிதுனி, உங்கள் நாடகம் நல்லா நடக்குது, நீங்கள் இப்போ கிளம்பலாம் உங்கள் வீட்டுக்கு, நான் வரமாட்டேன் என்றாள். அழக்கூடாது என அவள் நினைத்தாலும் குரலில் அழுகை எட்டி பார்த்தது.